அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சோமாலியாவில் இருக்கிறோம். சோமாலியாவிலேருந்து ஒரு முக்கியமான தகவலுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சோமாலியா நாட்டை பற்றியும், சோமாலியாவில் இருக்கிற சுச்சுவேஷன் நிலவரங்களை பற்றியும், அங்கே இருக்கிற பொருளாதாரங்கள் எப்படி எல்லாம் மக்கள் வாழ்கிறாங்க, விலைவாசிகள்லாம் எப்படி இருக்குங்கிறது சம்மந்தமாக நம்ம ஒரு வீடியோ இன்ஷா போட இருக்கிறோம். நம்ம சேனலில் முதல் முதல்ல பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் இந்த சோமாலியா நாட்டினுடைய மொத்த தலைநகரம். இதை பாருங்கள், நம்ம ரிவர்ஸ் பண்ணி பின்னாடி காட்டுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. இந்த நாட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஏழ்மையான ஒரு நாடு தான். நம்ம எல்லாம் யூடியூப் சேனல்லாம் பார்த்துருப்போம், மீடியாக்கள்லாம் பார்த்துருப்போம். ஒரு 15-20 வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா நம்ம சோமாலியா நாட்டை பற்றி நிறையா உங்களுக்கு தகவல் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அப்படி உள்ள நாடு, இப்படி உள்ள நாடுன்னு. ஆனால் சிறிய நாடாக இருந்தாலும் இந்த நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பெட்ரோல் $1 தாங்க ஒரு லிட்ரு. ஊர் காசுக்கு $1லேயே 10 காசு குறைச்சேன். கிட்டத்தட்ட ஒரு 70 ரூபா தாங்க ஒரு லிட்ரு பெட்ரோலே வருது. ரொம்ப விலை குறைச்சா தான் பெட்ரோல் வைக்க. வாகனங்கள் ஓடுது நிறையா, ஊர் மாதிரியே பைக்கு, ஆட்டோ இங்கே நிறையா ஓடிக்கிட்டு இருக்குங்க. நம்ம ஊர் மாதிரி இங்கே பஸ்ஸு போக்குவரத்தில் அந்த அளவுக்கு இல்லை. பஸ்ஸு இருக்குது, சும்மா வேணும் மாதிரி தான் இருக்கும். பஸ்ஸு போக்குவரத்து அந்த அளவுக்கு இருக்காது. ஆட்டோ இருக்குது. ஆட்டோ இங்கே டூ வீலர் வந்து அதிகமாக ஓடுது. ஆட்டோ டூ வீலர் அதிகமாக ஓடும். பெட்ரோல் பார்த்திங்கன்னா நம்ம ஊரை விட எவ்வளோ கொஞ்சம் நம்ம ஊரில் 110 ரூபா கிட்டத்தட்ட இல்லை பார்க்கணும். இங்கே ஒரு ஏழ்மையான நாடு, அத்தியாவசியமாக விற்கக்கூடிய பொருள்கள்லாம் பார்த்திங்கன்னா பெட்ரோல் இங்கே ஒன்று. நம்ம ஊர் மாதிரியே இயற்கையான பொருள்கள்லாம் இங்கே விளையுது. காய்கறி ஜாம் பார்த்திங்கன்னா காய்கறி இங்கே வந்து அதிகமாக இந்த நாட்டிலேயே விளையுது. மாங்காயிலேருந்து தேங்காயிலேருந்து கத்திரிக்காய் எல்லாமே அது விளையுதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் தான். விலையும் ஓரளவு நயமாக இருக்குது. விலையும் ரொம்ப குறைச்சலாக இருக்குது. ஒரு தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய காயாக இருக்கும், 25 ரூபா தான் விலை இருக்கும். எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா ஒரு காசுக்கு 2 ரூபா 3 ரூபா தான் வரும். ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ் இந்த நாட்டில் பொருளாதாரங்களும் ஏழ்மையாக இருக்கிற ஒரு நாடாக இருந்தாலும் விலைவாசிகள் ஓரளவு குறைவாகவே இருக்குது. ஏழ்மையான நாடாக இருந்தாலும் பொருள்கள் ரொம்ப ஈஸியாக வாங்குற மாதிரி தான் இருக்குது. மக்கள் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிறாங்க. ஒரு ஏழ்மையான நாடு தான். எவ்வளோ பாரு ரோட்டில் போக. பொருளாதாரத்தில் இந்த நாடு பின்தங்கி இருந்தாலும் நம்ம நாடு மாதிரி இந்தியா மாதிரி இதுவும் ஒரு நேரத்தில் நல்ல டெவலப்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக தான் இருந்திருக்கு. உள்நாட்டு கலவரம், போர், ஆரம்ப காலத்துலேருந்து நிறைய அந்த நாட்டில் பிரச்சனைகள், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, கழிவுகளை கொண்டாந்து அந்த நாட்டில் கொட்டிவிட்டாங்க மற்ற நாட்டுக்காரங்க. கொண்டாந்து கொட்டோம்னா அந்த நாட்டில் வந்து இயற்கை வளங்கள் நிறைய அழிஞ்சு போச்சு. இயற்கை வளம் அழிஞ்சாலே வந்து ஒரு நாட்டுக்கு டெவலப்மெண்ட் ரொம்ப குறைவு தானேங்க.
இந்த நாட்டில் நான் இங்கே வந்து பார்த்த வகையில் பார்த்தீங்கன்னா உழைப்பாளிகள் வந்து ரொம்ப கடுமையான உழைப்பாளிகள் தான் இங்கே இருக்குது. நம்மெல்லாம் ஒரு 2 பேர் 3 பேர் பார்க்கக்கூடிய வேலையை இந்த நாட்டுக்காரங்க ஒரே ஆளே பார்த்துருவாங்க. அந்த அளவுக்கு இங்கே உழைப்பாளிகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்லா உழைப்பாங்க. திருடர்கள் இருக்காங்க, எல்லா நாட்டிலையும் இருக்கிற மாதிரி தான் எங்கள் நாட்டிலையும் எல்லா நாட்டிலையும் தப்புகள் நடக்கிற மாதிரி தான் இந்த நாட்டிலையும் நடக்குது. அது ஒன்றும் இந்த நாடு வந்து சுத்தமான நாடுன்னு சொல்ல முடியாது. எல்லா நாட்டிலையும் இயல்பாக என்னென்ன விஷயங்கள் தப்புகள் நடக்குமோ அது எல்லா நாட்டிலையும் இருக்கத்தானே செய்யும். இது கடற்கரை ரொம்ப பக்கமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு காற்றடிக்கிற சவுண்டு கூட ஃபோனில் கடற்கரும் கேட்கும். பாருங்க, இதுதான் கடற்கரை இருக்குது. நம்மளுக்கு தேவையான பொருட்கள், ஜாமான்கள், மளிகை ஜாமான்லாம் விலைய ஓரளவு நயமாகவே கிடைக்குதுங்க. வெங்காயம்லேருந்து தக்காளிலேருந்து பச்சை மிளகாலேருந்து உருளைக்கிழங்கு, வாழைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பான வாழைக்காய். ஊரை விட இங்கே வாழைக்காய்லாம் ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும். வாழைப்பழமும் சரிங்க, ரொம்ப சீப்பாகவும் கிடைக்குங்க. காய்கறி ஜாமான் ஓரளவு ரொம்ப மலிவாக இருக்குது. ஏழ்மையான நாடுன்னு சொல்கிறாங்க தவிர பொருள்கள் இங்கே வந்து ரொம்ப மலிவாக கிடைக்கும். இப்போ ஆண்ட முன்னத்தில் இந்த நாடு நல்லா ஓரளவு டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோமாலியான்னு நினச்சி நம்ம பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இந்த நாட்டுக்கு நம்பி துணிச்சலாக வரலாம். பாருங்கள், இந்த சோமாலியா சோமாலியா பயநாடு திகில் நாடுன்னு காட்டி காட்டியே இந்த நாட்டுக்கு டூரிஸ்ட்டுங்களை உள்ளே விடாமல் வச்சுட்டாங்க. இங்கே ஆடைகளில் ஒரு ஆபாசம் இல்லை, பொருள்களில் கலப்படம் இல்லை. இதில் அதில் கலக்கிறது, அதில் இதில் கலக்கிறதுன்னு பொருளில் கலப்படம் இல்லை. மீன் விலைகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைச்சலாகவே இருக்கும். நம்ம ஊர் கடல் மீன், இங்கே கடல் பக்கம்தான் இது. மீனுங்களும் ரொம்ப குறைச்சலாக நம்ம நயமான விலைக்கே கிடைக்கும். இங்கே எந்த கடையிலையும் போய் ஏமாற்றி ஒரு ஜாமானை விற்றுற மாட்டாங்க. ஒரு நேர்மை இருக்குது. கடையிலலாம் போய் பொருளாதாரம் ஜாமான் வாங்க போனால் யாரையும் நம்ம டக்குன்னு ஏமாற்றிலாம் காசை பிடிங்கிட்டுலாம் ஜாமான்லாம் ஏமாற்றிட்டுலாம் வைக்க மாட்டாங்க. ஒரு நேர்மையான ஒரு நாடாக தான் இருக்குது. அதிகமாக இங்கே முஸ்லீம்கள் வாழ்கிறாங்க. ஒரு முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய நாடு தான் இது. இந்த நாட்டுக்கு நம்பி வரலாம், கொஞ்சம் பயப்படாமல். என்ன ஊர்லாம் சொல்லியிருப்பாங்க சோமாலியாவுக்கு போனால். நான் ஏர்போர்ட்டுக்கு வரும்போதே அப்படி தான் சொன்னாங்க, சோமாலியாவுக்கு போகிறீங்களாப்பா, ரொம்ப வறுமை நாடாச்சே, அங்கே போனால் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுவீங்களே அப்படின்னு, அங்கேயா போகிறீங்க அப்படின்னு ஏர்போர்ட்லேயே கேட்டாங்க தான். நான் எனக்கும் பயந்தான், ஆரம்பத்தில் பயமாக தான் இருந்துச்சு. என்னடா சோமாலியான்னு நம்ம ஏற்கனவே பார்த்தது தான் உண்டு. இந்த மாதிரிலாம் இங்கே ஏர்போர்ட்லேயே சொல்கிறாங்களேன்னு எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு தான். ஆனால் இந்த நாட்டில் வந்து இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரியுது, இங்கே நாட்டில் உள்ள சூழ்நிலைகள், சுச்சுவேஷன், மனிதர்கள்லாம் எப்படி வாழ்கிறாங்க, இயற்கை முறை எப்படி இருக்குது. அடிப்படை ஒரு நாட்டுக்கு வந்து இயற்கை தாங்க. மண் காற்று, புழுதி காற்று, வெயில், குளிர் அப்படின்னு இல்லாமல் அருமையான கிளைமேட்டு. பாருங்க, அருமையான கிளைமேட்டாக இருக்குது. மழை மதியானம்லாம் லேசாக தூறிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ மழை வர்ற மாதிரி வானம் விட்டுக்கிட்டே இருக்குது. நல்லா மழை பெய்யுது. மண் காற்று கிடையாது, கடுமையான குளிரும் கிடையாது. அழகான சூப்பரான கிளைமேட்டு.
நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பில் பட்டனே அமுக்குங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழுவும். நம்ம ஏதாவது ஒரு நம்ம வீடியோவில் ஒரு மிஸ்டேக்னாலும் தவறாக பேசியிருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் உங்கள் தகவலுக்கு உங்கள் கமெண்டில் நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ போடுவேன். இந்த நாட்டு சூழ்நிலையை பற்றி இன்னும் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கேன். நிறையா வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பேன் சோமாலியாவை பற்றி. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.